என்னை யாரோ கேட்டாங்க, கேவலம்-னா என்ன அப்படின்னு. நான் அவங்களுக்கு சொன்னேன், கேவலம்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு. அவங்க சொல்லுங்க அப்படின்னா, கேவலம் அப்படின்றது கேதுவை வலம் வருவது. கேதுவை ஏன் வலம் வரணும் அப்படின்னா, கேது தான் வந்து ஞானக்காரகன். ஒரு ஞானக்காரகனை வலம் வந்தா எல்லாருக்குமே எந்த விஷயத்துக்காக நீங்க வலம் வரீங்களோ அந்த விஷயத்துக்கான ஞானம் உங்களுக்கு புரியும், தெரியும். நீங்க எதுக்காக வந்து அந்த வேலையை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கான மொத்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் கேது. அந்த கேதுவை வலம் வந்தீங்கனாலே போறோம். நவ கிரகங்கள்ல மோட்சத்தை கொடுக்கிறவரும் ஞானத்தை கொடுக்கிறவரும் கேதுதான். நம்ம எதுக்காக இந்த ஜென்மம் எடுத்திருக்கிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவே நம்மளுக்கு ஒரு ஸ்பெஷல் ஞானமும் அறிவும் கிடைச்சா மட்டும்தான் நம்மளுக்கு மோட்சம் கிடைக்கும். அப்படி அதை கொடுக்கக்கூடிய ஒரே ஆள் வந்து கேது. ஸோ அந்த கேதுவை வலம் வரணுன்றதுக்காக தான் கேதுவை வலம் வாங்க, கேதுவை வலம் வாங்கன்ட்டு நாளடைவில் அந்த கேதுவை வலம் வர்றது வந்து கேவலமாயிடுச்சு. ஏன்னா கேதுவை வலம் வரும்பொழுது நம்மளுடைய பிரசன்ட் ஞானம் வந்து அதோட சேர்ந்து முரணா மாறும். ஏன்னா நம்மளுக்கு யாரோ ஒருத்தவங்க வந்து ஒரு சில விஷயங்களை இதுதான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனா ஞானம்ன்றது அதுக்கு முற்றிலும் வேறுபட்ட திசையா இருக்கும். இது வரைக்கும் நம்ம ஈஸ்ட் வெஸ்ட் போயிருப்போம் ஒரு நாலேஜ்க்காக. பட் திடீர்னு யாரோ ஒருத்தவங்க வந்து, சார் உங்களுக்கு இந்த பக்கம் இல்லை சார், நீங்க இவ்வளவு தூரம் வந்ததே வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை திருப்பி அனுப்புறான் பாருங்க கார் மூலமா, இப்படி நீங்க போங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கிழக்கு நோக்கி. அப்போ என்ன ஆகுதுன்னா அது கம்ப்ளீட்டா உங்களுடைய எல்லா எனர்ஜி, உங்களுடைய இத்தனை நாள் வயசு எல்லாமே வீணா போகுது. ஸோ அந்த ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ண முடியாம நான் இவ்வளவு தூரம் வந்துட்டேன், நான் இப்படியே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லயே அப்படியே போயிடுறான் பாருங்க. அந்த மாதிரி போகக்கூடியது முடியாம போறதுனாலதான் கேவலத்தை உருவாக்குனாங்க. கேவலம் கஷ்டம், கேவலம் முடியாது அப்படின்ட்டு. அது கேவலம், அது கேவலம், அது கேவலம். கேவலம் என்ன ஆச்சுன்னா, இப்போ வந்து ஒரு ஞானத்தால இன்னொரு ஞானத்தை ஜெயிக்க முடியாத ஒரு இடத்த வந்து அந்த கேது வலம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் உருவாக்கணும். ஆனா உண்மையாவே கேதுவை வந்து ஒரு 21 நாள் எவன் ஒருத்தன் வலம் வரானோ தொடர்ந்து ஒரே நேரத்துல, இப்போ காலையில 7ல இருந்து 8 நீங்க ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த 7ல இருந்து 8க்குள்ள கேதுவை வலம் வந்துடணும். 7 முறை வலம் வந்தீங்கனாலே போறோம். அந்த 7 முறை வந்து கேதுவை கரெக்டா நீங்க 21 நாள் வலம் வந்தீங்கனாலே உங்களுக்கு அந்த மிகப்பெரிய ஒரு ஞானம் கிடைக்கும். அதுக்கு பேர் வந்து மெட்டாபிசிக்ஸ்ன்னு கூட சொல்லலாம். மெட்டாபிசிக்ஸ்ன்றது என்ன அப்படின்னா, எது உங்களால மாற்ற முடியாததோ, ஆனா எது மாறவே மாறாததோ, எது நம்மளால அழிக்க முடியாததோ, எது என்னைக்குமே அழியாததோ, எது நம்ம செய்தாலும் கொடுத்தாலும் நம்மளுக்கு தப்பிக்கவே முடியாததோ, எது நம்ம செய்யலனாலும் நம்மளுக்கு தப்பிக்கவே முடியாததோ, அதுல ஒரு பங்கு தான் மெட்டாபிசிக்ஸ். அந்த மெட்டாபிசிக்ஸ்க்கு எல்லாமே காரணம் வந்து கேது. கேதுன்றது ஜாதகத்துல வந்து ஞானக்காரகன்னு அப்பவே நான் சொன்னேன். அதே மாதிரி கேது வந்து நம்மளுக்கு நம்ம எண்ணங்களால என்னெல்லாம் யோசிச்சோம் அதெல்லாம் வந்து அவருடைய டேட்டால, நம்மளுடைய டேட்டாஸ் எல்லாத்தையும் அவருடைய டேட்டா பேங்க்ல ஸ்டோர் ஆயிருக்கும். ஸோ நம்ம அதுல இருந்து தப்பிக்கவே முடியாது. அதுல இருந்து நம்ம தப்பிக்காம எந்த ஒரு அடுத்த கட்டத்துக்கு போக முடியாது. அதனால நம்ம எதுக்காக இங்க வந்திருக்கிறோம், எது நம்ம செய்தா நம்மளுக்கு அந்த அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேதுவை வலம் வரணும். அந்த கேதுவை வலம் வர்றது முடியாததுனாலதான் அதை வந்து கேவலம் சொன்னானுங்க. கேவலம்ன்றது சிறுபான்மையோ இல்லைன்னா சிறுமைத்தனமோ கிடையாது. நம்மளால முடிஞ்சு ஆனா நான் செய்ய மாட்டேன்னு அடம் பிடிக்கிற ஒரு பிடிவாதமான ஒரு குணம் இருக்கு பாருங்க, அதுதான் நாளடைவில் கேவலமா மாறிடுச்சு. கேவலம்ன்றது அந்த மாதிரி ஒரு விஷயத்துல வந்து நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம். ஆனா அது இல்லை கேவலம். கேவலம்ன்றது திரும்ப ஒரு தடவை சொல்ற, கேதுவை வலம் வருவது. கேதுவை நீங்க வலம் வந்து பாருங்க, 21 நாள் 7 முறை கரெக்டாக காலையில 7ல இருந்து 8க்குள்ள ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த பூஜாரி முதற்கொண்டு அங்க ரெகுலரா வர பக்தர் முதற்கொண்டு எல்லாருக்குமே தெரியணும், இவர் இந்த நேரத்துல வந்து கேதுவை வலம் வருவாரு அப்படின்னுட்டு. இதை நீங்க செய்து பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். கிடைச்ச பிறகு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.